அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதாகும். அந்த வகையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு ஊழியர்களை சமாதானப்படுத்தும் வகையில் சரண் விடுப்பை மீண்டும் செயல்படுத்த அறிவிப்பு வெளியிட்டார். இதேபோல திருமண உதவித்தொகை, முன்பணம் உள்ளிட்ட பல சலுகைகளையும் வெளியிட்டார். அடுத்ததாக ஓய்வூதிய திட்டங்கள் தொடர்பாக ஆய்வு செய்து தமிழக அரசுக்கு அறிக்கை அளிக்க மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி சுகன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவானது பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்களில் எந்த திட்டம் அரசு ஊழியர்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும், அரசின் நிதி நிலைமை தொடர்பாகவும் ஆலோசித்தது. செப்டம்பர் மாதத்திற்குள் அறிக்கையை சமர்ப்பிக்க உத்தரவிட்ட நிலையில் இந்த குழு அரசு பணியாளர் சங்கங்களுடன் ஒன்பது சுற்றுக்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தியது. மேலும் எல்ஐசி மற்றும் சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்களுடனும் பல்வேறு கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி இடைக்கால அறிக்கையை கடந்த அக்டோபர் மாதம் தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பித்தது. இருந்தபோதும் ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக எந்தவித முடிவும் அறிவிக்கப்படாத காரணத்தால் மீண்டும் போராட்டத்தில் அரசு ஊழியர்கள் களம் இறங்கி இறங்கினார்கள். வருகிற ஜனவரி ஆறாம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவிப்பு வெளியிட்டனர். இதனை அடுத்து தமிழக அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் ஆகியோர் அரசு ஊழியர்கள் சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் அரசு ஊழியர்களின் கோரிக்கை தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. அப்போது ஓய்வூதியம் தொடர்பாக இன்னும் இறுதி அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை எனவும் விரைவில் முழு அறிக்கை அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து இன்று ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் சுகன்தீப் சிங் பேடி தனது இறுதி அறிக்கையை சமர்ப்பித்தார். இந்த அறிக்கையில் எந்த ஓய்வூதிய திட்டம் சிறந்தது என குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் இது தொடர்பாக ஆலோசனை நடத்திய பிறகு விரைவில் ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக அறிவிப்பு வெளியிடுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.